பரசுராமர் அவங்க அப்பா கொன்ன ராஜாவை மட்டும் கொல்லாம 21 தலைமுறை சத்திரிய ராஜாக்களையும் கொல்றாரு. அவங்கள கொன்று அந்த ரத்தத்தை 5 குழியில நிரப்பி அவங்க அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்றாரு. அந்த இடத்துல தான் மகாபாரத போரே நடந்தது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்றாரு. தியானம் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுது. நம்ம இத்தனை பேரை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. எல்லாரையும் கொன்று அவங்களோட சொத்து நிலம் எல்லாமே நம்ம கையில இருக்கு, இனிமேல் இது நம்மளுக்கு வேண்டாம், யாருக்காவது தானமா கொடுத்துடலாம் சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ அந்த வழிய கஷ்யப பிரஜாபதி வந்து போயிட்டு இருந்தாரு. அவரை கூப்பிட்டு இந்த நிலத்தை வந்து தானமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவருக்கு அதுல விருப்பமே இல்லை. யார் யாரையோ கொன்னு கிடைச்ச நிலத்தை வந்து நம்ம எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்தாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு பயம் இருந்தது. நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா பரசுராமர் நம்மளை கொன்றுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருந்தது. அதனால பரசுராமர் கிட்ட தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பரசுராமரும் குளிக்க போயிடுறாரு. இந்த சமயத்தை நம்ம உபயோகப்படுத்தி நம்ம தப்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கஷ்யப பிரஜாபதி யோசிக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல நடக்குது. ஒரு பெண் பாம்பு வந்து புத்துல இருக்கு. அதை தேடி அதோட கணவர் பாம்பு இல்லாத சமயத்துல வேற ஒரு பாம்பு வருது. அந்த பெண் பாம்பு ஜாடையா சொல்லுது, வராத அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா அதையும் மீறி அந்த ஆண் பாம்பு உள்ள நுழையுது. நுழைஞ்ச அடுத்த நிமிஷத்துல அந்த பாம்பு வந்து துண்டு துண்டா ஆகி வெளியே விழுந்துடுது. இந்த நிகழ்வை பார்த்துட்டு கஷ்யப பிரஜாபதி வந்து யோசிக்கிறாரு, இந்த இடத்துல எந்த பாவமும் வந்து தொலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பினாரு. அதனால பரசுராமர் கிட்ட அந்த நிலத்தை வந்து தானமாக ஏற்றுக்கிட்டாரு.